இயக்குனர் கணேச பாண்டி இயக்கத்தில் SR dream studios மற்றும் SPR studios இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் சைலண்ட். இதில் கணேச பாண்டி, சமயா முரளி, ஆராத்யா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சைலண்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கே எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. காலேஜ் படிக்கும்போது இந்த மியூசிக் ட்ரூப்பில் சேருவோமா அப்படின்னு ஒரு பெரிய ஏக்கத்தோடயே நின்றுருக்கேன். அந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு அப்படியே ஏதாவது யாராவது சேர்த்துக்குவாங்களா, அந்த மியூசிக் நம்ம காலேஜ் மியூசிக் ட்ரூப்பில் சேர்த்துக்குவாங்களாங்கிற ஒரு ஏக்கம் ரொம்ப நாள் இருந்துச்சு. அதை தாண்டி இன்றைக்கி ஒரு மியூசிக் டைரக்டராக ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கோம்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் ராம் பிரகாஷ்க்கும் என்னை நம்பி இந்த சான்ஸை கொடுத்த இயக்குனர் கணேஷ் பாண்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே டைரக்டர்ஸ் வந்து யோசிப்பாங்க, என்ன புதுசாக ஒரு வாட்டி ஒரு புதுசாக மியூசிக் பண்ணணும்னு நினைக்கிறாரு, பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, ஒரு தயக்கத்தை தாண்டி கணேஷ் பாண்டி சார் தான் சொன்னார், நீங்கள் பண்ணுங்கள் சார் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் என்னென்ன சுச்சுவேஷன்லாம் சொன்னாரோ அதை உள்வாங்கி என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 3 பாட்டையும் நானே தான் லிரிக்ஸ் எழுதினேன். அந்த டியூன் போடும்போது கூட ஒன்று ஒன்றா உள்வாங்கி இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது மாதிரி தான் நான் எழுதினேன். படத்துக்கு பாட்டு எழுத ஆரம்பிச்சது வந்து சும்மா ஒரு வாட்டி என் ஒய்ஃபுக்காண்டி எழுத ஆரம்பித்தேன். ஒரு 10 வருட திருமண நாள் நிறைவில் வந்து என் ஒய்ஃபுக்காண்டி ஒரு பாட்டு எழுதினேன். பைந்தமிழ் மகளே வா, பவளக்கொடியே வா, குறுநகை சிலையே வா, அழகே வான்னு சொல்லி ஒரு பாட்டு எழுத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தந்தையர் ஃபாதர்ஸ் டேயில் வந்து எங்கள் அப்பாவுக்காண்டி ஒரு பாட்டு எழுதினேன். அன்பிலே பேரன்பிலே என்னை ஆள்கிறாய் என் தந்தையே, ஆண்டவன் கோலத்தில் நீ வாழ்கிறாய் என் தந்தையேன்னு ஒரு பாட்டு எழுதிட்டு, உன்னை மெழுகாய் உருக்கி என்னுள் வெளிச்சம் தந்தாய், நான் வாழ்வில் உயரே பறக்க நூலாய் நீயே திரிந்தாயின்னு எழுதி எங்கள் அப்பாவுக்காண்டி ஃபாதர்ஸ் டேயில் வந்து ரிலீஸ் பண்ணேன். எல்லாருமே நம்ம ஜென்ஸ் எல்லாமே ஜெயிச்சிட்டோன்னா எல்லாரும் சின்ன வயசுலேருந்து அம்மாவை பிடிச்சிட்டே திரிவோம், அம்மா அம்மானே சொல்லுவோம். பட் ஜெயிச்சோன்னே எல்லாருமே அப்பா அப்பான்னு மாறிடுவோன்னு அப்படின்னு எங்கள் அம்மா நினச்சிடக்கூடாதோ அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுக்காண்டி நான் ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை மனசுலேயே இருக்கும்போது கணேஷ் பாண்டி ஸோ இந்த அவர் கதை சொல்லும்போது நான் கணேஷ் பாண்டிகிட்ட சொன்னேன், கணேஷ் இந்த லிரிக்ஸ் வச்சுக்கலாமா, தாயே தாயே என் தெய்வமே, தெய்வத்திலும் ஒரு படி மேல் என் தாய் அவளே அப்படின்ட்டு. அப்பாவை கடவுள்னு சொன்னேன்னா அம்மா வந்து தெய்வத்திலும் ஒரு படி மேல்னு எழுதி அவர்கிட்ட சொன்னேன்.
அப்படியே எழுதும்போது அம்மாவை நினச்சாலே எல்லாருக்கும் ஒரு இது வந்துடும். அந்த லைன்ஸ் எரியும் போதெல்லாம் இன்னும் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. நான் எழுதும்போது அப்படியே ரொம்ப ரசித்து ரசித்து எழுதினேன். என்னை விட எது பெரிது கடல்தான் கேட்டதே, என்னை விட எது பெரிது கடல்தான் கேட்டதே, என் தாயின் பாசம் என்றேன் கடல் பின் வாங்குதே அப்படின்னு எழுதும்போது அது கணேஷ் பாண்டி சொன்ன லைனுக்கும் அந்த பாட்டுக்கும் பயங்கரமாக ஒரு மேட்சாக இருந்துச்சு. Thanks Ganesh. வந்து நான் எங்கள் அம்மாவுக்காண்டி எழுதுனேன், பட் நீங்கள் ஒரு இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது அதை அப்படியே உள்ளே வச்சுட்டே போது அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சித்ரா மேடம் வாய்ஸில் இந்த பாட்டை கேட்கும்போது அதோட எலிவேஷன் வேறு லெவலில் இருக்குது. ஏன் இந்த ரெண்டு லைனையும் சொல்கிறேன்னா, ஒரு அப்பா வந்து ஒரு கடவுள், அம்மா கடவுள் ஒரு படி மேல்னு நம்ம எல்லாம் சொல்கிறோம். இந்த ரெண்டு பேரோட பாசம் எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியும். இந்த பாசத்தில் வளர்ந்த ஒரு குழந்தை ஒரு நாள் ஒரு பாலின மாற்றம் ஏற்பட்டதற்காக ஒரு குடும்பத்திலேருந்து வெளியேற்றுறாங்க. அப்போ வந்து ஒரு பாசத்தை தாண்டி அந்த ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஒரு வலி இருக்கும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும். ஒரு வீட்டை விட்டு ஒரு குழந்தைய அனுப்புகிறோம், அந்த போகும்போது ஒரு திருநங்கையாக மாறும்போது ஒரு வீட்டை விட்டு அப்பா உயிர் மாதிரி நினைக்கிற அம்மா அப்பாவை விட்டு இவங்க வெளில போகிறாங்க, இல்லை குழந்தை உயிராக இருக்க குழந்தைய வெளியில் அனுப்பும்போது அவங்களுக்கு எந்த பெயினாக இருக்கும்னு நினச்சி தான் வந்து பெத்தவங்க அடித்து விரட்டும் வேதனை புரியுமா, எல்லாம் மறந்து வாழுற என் வாழ்க்கை உனக்கு புரியுமான்னு எழுதுனேன் அந்த பாட்டில். திருநங்கைகள் அப்படிங்கும்போது அதுக்கு மட்டும் இல்லை, இந்த பாட்டை நான் எழுதும்போதே அவங்கள நினச்சி, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, திருநங்கைகள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேலை பார்க்குற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா யாராவது கஸ்டமர் ஹவுஸ்குள்ளே உள்ள நிலஞ்சாலே எல்லாருக்குமே தெரியும் சமயமுரளி சாரை தான் பார்க்க போவாங்க அப்படின்னு. ஏன்னா ஏதாவது உதவிகள்னால் என்கிட்ட தான் வருவாங்க நிறைய பேர். ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு உள்ள நுழைஞ்சாலே எல்லாரும் ஐடென்டிஃபை சமயமுரளி சாரை தான் பார்க்க போவாங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு பாண்டிங் உங்களுக்கு வந்து நிறையா பண்ணணும். அதை அவங்கள நினச்சி தான் எழுதினேன். நான் நானாக மாறினேனே பெண்ணாக, வான் மேலே ஸ்டாராக, மின்ன போறேன் ஜோராக, மனதிலுள்ள ஆசையெல்லாம் சிறகடித்து பறக்க விட்டு நான் நானாக மாறினேனே பெண்ணாக. அது ஒரு ஆண் ஒரு பெண்ணாக மாறுறவன் வந்து எழுதுறது வந்து எனக்கு பிடிச்ச இதில் வந்து எழுதி இவங்களுக்காண்டி அதான் சொன்னேன், என்னோட நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சேன், திருநங்கை நண்பர்கள் அந்த இதெல்லாம் உங்களுக்காண்டி தான் இந்த பாட்டை நான் எழுதுனேன், இந்த ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி.
இதை தாண்டி ஒரு இசையமைக்கணும்னு வந்தால் புதுசாக ஒரு மியூசிக் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். சங்கீதம் தெரியாது, புதுசாக பெருசாக அது நான் படிச்சுட்டு வரல. சித்ரா மேடம் வந்து ரெக்கார்டிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க. பாட்டை கேட்டு வந்து அன்றைக்கி நைட்டு எனக்கு தூக்கமே வரல. என்ன வரல அப்படின்னா, அடுத்த நாள் அவங்க இது என்ன ராகம்னு கேட்டுருவாங்களோன்னு எனக்கு உண்மையிலே தூக்கம் வரல. ஏன்னா அதை பார்த்துலாம் டியூன் போடல, நானே வந்து ஒரு தத்தாகரம் நானே ஒரு டியூன் போடுவேன். ஏன்னா நான் பேசிக்கலாக ஒரு ரைட்டருங்கிறதுனால நான் எழுதி நானே ஒரு டியூன் போட்டு நானே எழுதுவேன். அதை அதுக்கப்புறம் போய் ப்ரோக்ராமிங் பண்ணி மியூசிக் போட்டுருவோம். நான் எழுதின சத்தியமாக இந்த 3 பாட்டில் ஏதாவது ராகம் என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே நான் ராகம் வச்சுலாம் தெரியல, எனக்கே இன்ன வரைக்கும் இது என்ன ராகம்னு தெரியாது. நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருந்தேன். சடனாக வந்து மேபி சித்ரா மேடம் வந்து சார் இது என்ன ராகம் சார்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு ஐடியா வச்சுருந்தேன். அடுத்த நாள் வந்து நம்ம நார்மலாக கல்யாணத்துக்கு மட்டும்தான் அப்பா அம்மா காலிலே விழுவோம். மற்றபடி எல்லாருக்கும் ஒரு நார்த் இந்தியாவில் வந்தால் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. நார்த் இந்தியாவில் நம்ம வயசை விட யார் அதிகமாக வந்தாலும் உடனே கால் தொட்டு கும்பிடுவோம். இங்கே வந்து நம்ம அந்த பழக்கம் இல்லை, ஒரு நல்ல பழக்கம் இல்லை. பட் இருந்தாலும் நான் அது வந்து வச்சுருந்தேன். மேடம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் ரெக்கார்ட் ஸ்டுடியோவுக்கு அப்படியே நின்றுட்டே இருந்தேன். வந்த உடனே காலில் விழுந்துட்டேன். எதுக்குன்னா ஒரு டீச்சரை பார்த்து ஒரு பயம்தான். அட்லீஸ்ட் வந்து ஏதாவது கொஷின் கிஷின் கேட்டுற போகிறாங்க, இது ஏதாவது என்ன ராகம் ஏதாவது கேட்டாங்க நமக்கு பிரச்சனை ஆயிருமே. என்கிட்ட வர்ற மியூசிக், என்கிட்ட சிங்கர் எல்லாம் வர்றவங்கள்ட்ட யார்கிட்டையுமே வந்து அவங்க நோட்ஸ் எல்லாம் சார் இது மகரிசாவா சரிகமாவெல்லாம் கேட்டாங்கன்னா நான் பாடி காமிப்பேன், அதே மாதிரி பாடிருங்க. எனக்கு வந்து சங்கீதம்லாம் பெருசாக தெரியாது. பட் ஏதோ ஒரு ஞானத்தில் வந்து என்னால் டியூன் போட முடியுது, என்னால் மியூசிக் போட முடியுது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இப்போ ரவி சார்லாம் இந்த பாட்டில் 3 பாட்டுலேயும் வந்து நான் டியூன் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணால் கூட இந்த 3 பாட்டும் இவ்வளோ பெரிய ஒரு நல்லா வந்ததுக்கு காரணமே அவர் தான். ஏன்னா அவர் பார்த்துக்க, சார் எப்படி சார் இது போட்டீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். அப்போ ஒருவேளை நம்ம நல்லா தான் பாட்டு போடுறோமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு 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 தன்னம்பிக்கை. ஒரு சக கலைஞன், ஒரு சக ஆர்டிஸ்ட் வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் மேலே பொறாமப்படாமல், சார் இந்த டியூன் நல்லா இருக்கு, இது நல்லா பண்ணுங்க, இந்த லைன் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நமக்கே ஒரு மோட்டிவேஷன். அப்படி வந்தது தான் ஒரு படம் music. Thank you Ravi sir, thank you Ganesh. நீங்கள் கொடுத்த சான்ஸ்க்கு இந்த படத்தில் உங்களுக்கு வந்து வெறும் திரை இசை பாடல்கள் 3 மட்டும் தான் மியூசிக் போட்டேன். உங்கள் படத்தை பார்த்து இந்த பாட்டை பார்த்து எனக்கு வாரணாசி எக்ஸ்பிரஸ்ன்னு சுரேஷ்காந்த்னு ஒரு டைரக்டர் சான்ஸ் கொடுத்து அந்த படத்தில் 5 பாட்டு போட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நான் தான் பண்ணேன். ஏன்னா இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணும்போது ரவி சார் கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது யோசிச்சேன், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்போ தான் யோசிச்சோம், ஓகே நம்ம வாரண சார் இந்த படத்துக்கு நான் ஏன் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்தேன், என்னை நம்பி கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த படத்தை மிக்சிங் முடிஞ்சு பார்க்கும்போது டைரக்டரே சொல்கிறாரு நல்லா பண்ணியிருக்கீங்கன்ட்டு. எனக்கே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. திருப்பி காலேஜ் யோசிக்கிறேன், ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டு ரெண்டு மூணு பாட்டுக்கு ஸ்டேஜில் ட்ரம்ஸ் கிம்ஸு வாச்சிருந்தேன்னா உண்மையில் சத்தியமாக இன்றைக்கி மியூசிக் டைரக்டராக இருக்க மாட்டேன். சப்போஸ் ஏதாவது கிடைக்கலன்னா எதிர்காலத்தில் ஏதோ அதை தேடி மல்டிப்புளாக போய் எங்கேயோ பண்ண போகிறோன்னு ஒரு நமக்கு ஆண்டவன் விட்டுருக்காருன்னு நினச்சிக்கோங்க. அது மாதிரி இருந்தது தான். ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏக்கத்தோடு நின்றுருக்கேன். வந்து மியூசிக் ட்ரூப்பில் சேர முடியாத ஒன்று இன்றைக்கி ஒரு மியூசிக்கை பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது அதுக்கெல்லாம் காரணமாக இருக்க ஆண்டவனை நன்றி கூறி இந்த ஸ்டேஜுக்கு கட்டாயமாக நான் சொன்னதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்காங்க. Suresh brother, Sakthi Srinivasan sir, Tata director, அதை விட யாரையாலுமே பிடிக்க முடியாத ஒரு ஆள், ஏமா மின்னல்னா மறைஞ்சிருவார் சார், நிக்கில் சார் வந்துட்டீங்க. Thank you so much. எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.